வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலில் இருந்து செல்வியை வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்தாள் ரோஜா. அம்மா, இப்போ எப்படிம்மா இருக்க? பரவாயில்லையா? ஏம்மா அப்படி மனசை போட்டு வருத்திக்கிற? நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிறதுனால எதுவும் மாறப்போகுதாம்மா? கண்டிப்பா கிடையாது. நீ திடமா இருந்து எங்களுக்கு வழிகாட்டினா தானே உன் தைரியத்துல நாங்க ஓட முடியும். நீயே இப்படி உடைஞ்சு போய் உட்காந்துட்டா எனக்கு யாருமா இருக்கா என்றாள் ரோஜா. செல்வி அக்கா, என்ன உன் உடம்புக்கு ஏதும் சரியில்லையா என்ன? நீ பாட்டில் பொசுக்குன்னு மயங்கி விழுந்துட்ட. பாவம் உன் பொண்ணு ரோஜா துடிச்சு போயிட்டா. அதனால தான் நானே கூட இருந்து உன்னை பார்த்துக்கிட்டேன். இப்படி எத்தனை நாளைக்கு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? உடம்பை பார்த்துட்டு பத்திரமா இரு. இந்த பொண்ணை கால காலத்தில் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துடு. உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பாவம் இந்த பொண்ணோட நிலைமை ரொம்ப கஷ்டம் என்றான் வீரா. அதைத்தான் வீரா நானும் அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறா. கல்யாணம் வேண்டான்னு சொல்றா. சரி வீரா, நீ செய்த உதவிக்கு ரொம்ப நன்றி என்றாள் செல்வி. நன்றியெல்லாம் எனக்கு எதுக்கு செல்வி அக்கா? எனக்கு ஒரு அக்கா இருந்தா நான் பார்க்க மாட்டேனா? அதுலயும் உன் பொண்ணு ரோஜா ஓடி வந்து வீரான்னு என்னையத்தான் கூப்பிட்டா உதவிக்கு. அதான் மனசு கேட்கல, உடனே வந்து உன் கூடவே இருந்தேன். நான் வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் வீரா. இவன் நல்லவனா கெட்டவனா? என்ன நல்ல விதமா பேசுறான், சில நேரம் என்னை பார்த்து தப்பாவும் பேசுறான். இவனையும் புரிஞ்சுக்கவே முடியலையே என்றாள் செல்வி. அம்மா, கஞ்சி வச்சு தரேன், குடிக்கிறியாம்மா? இப்போ எப்படிம்மா இருக்கு என்றாள் ரோஜா. எனக்கு சம்பள உயர்வு கிடைச்சிருக்குமா. உன்கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லி உன்னை ஜவுளி கடைக்கு கூட்டிகிட்டு போய் புடவையெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு ஆசையாக ஓடி வந்தம்மா. இப்படி நீ படுத்த படுக்கை ஆயிட்ட, எனக்கு எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? அவங்க கொடுத்த வேலையை நான் கனகச்சிதமாக செஞ்சு முடிச்சிட்டேன். அதனால் எனக்கு நல்ல பேரும் கிடைச்சிருக்குமா. சம்பளமும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க. அதை சொல்ல வர்றதுக்குள்ள இப்படி மயங்கி விழுந்துட்டியம்மா என்றாள் ரோஜா. சரி ரோஜா, உங்கள் அக்கா கிட்டையெல்லாம் சொல்லிட்டியா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு? என்ன சொன்னாங்க என்றாள் செல்வி. ஆமாம்மா சொன்னேன், வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. கங்கா அக்கா நேரம் கிடைச்சா வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கே அங்கே என்ன டென்ஷன்னு தெரியலம்மா, சிடுசிடுப்பாக பேசினாங்க என்றாள் அவள். அவள் எப்போ சிரித்து பேசியிருக்கா? எல்லார்கிட்டேயும் சிடு சிடுன்னு தான் பேசுகிறா. ஏன் தான் அந்த பொண்ணு அப்படி இருக்கான்னு தெரியல. கடுகடுப்பாக பேசுறதுனால எல்லாம் மாறிடுமா என்ன? ஒன்றும் புரியலை அந்த பொண்ணுக்கு என்றாள் செல்வி. சரிம்மா, நீ அதெல்லாம் நினச்சி டென்ஷன் ஆகாத, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோமா, நான் போய் வேலையை பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு செல்வியை படுக்க வைத்துவிட்டு ரோஜா வேலையெல்லாம் பார்த்தாள். வேலையை பார்த்துவிட்டு தூங்குவதற்காக வந்தாள் ரோஜா. அம்மாவிடம் இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருப்பது வழக்கம். ஆனால் இன்று அம்மா மாத்திரை போட்டு படுத்திருந்தால் அம்மாவை தொந்தரவு செய்ய வேண்டாம், நம்மளும் தூங்கிடலாம் என்று இருவரும் தூங்கி போனார்கள். மறுநாள் விடிந்தது. ரோஜா எழுந்து எல்லா வேலைகளையும் பார்த்துவிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பினாள். வழக்கம் போல் பஸ்ஸை விட்டுவிட்டாள். வீட்டில் வேலை இருந்ததால் தாமதமாகத்தான் ஆபீஸ்க்கும் சென்றாள். சந்தோஷ் வந்தான். என்ன மேடம் பஸ் லேட்டா? ஏதோ ஒன்று காரணம் சொல்லி டெய்லி லேட்டா வரீங்க, என்ன காரணம்னு தான் தெரியல என்றான் அவன்.
சார், நான் ஒன்றும் தனி மனுஷி கிடையாது. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அம்மா இருக்காங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது சார். என் குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க. அவங்கள கவனிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் இதை ஒன்றும் வழக்கமாக வச்சுக்கல, சூழ்நிலையிலால தான் லேட்டாக வரேன். நானும் நல்ல வசதியாக இருந்தேன்னா உங்களை மாதிரி வண்டி வாங்கி வச்சுட்டு வருவேன். எனக்கு அந்த வசதி இல்லையே, அப்போ நான் பஸ்ஸில் தானே வரணும் என்றாள் அவள். என்ன கேட்டாலும் ஏதாவது ஒரு காரணம் உதட்டிலேயே வச்சிருப்ப போல, போ போய் வேலையை பாரு என்றான் சந்தோஷ். இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு? நான் லேட்டாக வந்தால் நம்ம எம்டி தானே கேள்வி கேட்கணும், இவன் ஏன் கேட்குறான் என்று நினைத்து கொண்டே சென்றாள். வேலை முடிந்தது. மாலை வீட்டிற்கு திரும்பினாள். வழக்கமாக போகும் பேருந்துதான். அதில் கூட்ட நெரிசல் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த கூட்டத்திலும் ஒருவன் ரோஜாவை ரசித்தபடி வருவான். அந்த பார்வையில் காதலும் இல்லை, காமமும் இல்லை, வெறும் ரசனை மட்டும்தான் இருக்கும். ரோஜாவும் அதை கவனித்திருக்கிறாள். அவள் கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கும்போது ஏதோ ஒரு அரசு பள்ளிக்கு ஆசிரியராக வந்தவன் திலீப். அவன்தான் ரோஜாவை ரசிப்பவன். ரோஜாவிற்கு அவன் மீது எந்த ஈர்ப்பும் இல்லை, காதலும் இல்லை. அவனுக்கும் அப்படித்தான். அவன் பார்வை காமம் இல்லாத பார்வைதான். ஆனாலும் அவளை பார்ப்பதை மட்டும் அவனால் தவிர்க்க முடியவில்லை. இயற்கையை ரசிக்க கண்களுக்கு தடையில்லாதது போல் ரோஜாவை ரசிக்கவும் திலீப்புக்கும் தடையில்லை. தனது நிறுத்தத்தில் வந்து இறங்கினாள். ரோஜா வீட்டிற்கு இறங்கிச் செல்லும் போதே பால் பாக்கெட் ஒன்றை வாங்கி கொண்டே சென்றாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் அக்கா கங்காவும் அம்மா செல்வியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்கா வாங்கக்கா, எப்போ வந்தீங்க என்றாள் ரோஜா. ஆமாமா ரோஜா, இப்போதான் வந்தேன். வேலை அவ்வளவு இருக்கு, அதெல்லாம் போட்டது போட்டபடியே போட்டுட்டு வந்துட்டேன். நீ வேற ஃபோன் பண்ணிட்ட, அங்கே என் மனசே கேட்கல, அதான் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன் என்றாள் கங்கா. சரிக்கா, பேசிட்டு இருங்க ரெண்டு பேரும், நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உடைகளை மாற்றிவிட்டு காஃபி போட சென்றாள் ரோஜா. ஏம்மா, அவ தான் வேலைக்கு போறா, வீட்டு வேலையும் பார்த்துக்கிறா, உன்னால சும்மாவே இருக்க முடியாதா? உனக்கு ஏதாவது முடியலைன்னா யாரும்மா வந்து உன்னை பார்க்கறது? அவ பாவமா வேலைக்கு போறவ, நான் வந்து உன்னை பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்லு? வயசானா கொஞ்சமாவது பக்குவமா நடந்துக்கோ. வேலைக்கு ஏமா போற? உனக்கு என்னம்மா குறை? உனக்கு என்னம்மா வேணும் இந்த வயசுல? மூணு வேளை சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், உடுத்திக்க உட, இதுதானம்மா. அதை அவளால உனக்கு போட முடியாதா? நீ எதுக்குமா வேலைக்கு போற என்றாள் கங்கா. என்ன கங்கா பேசுற? சாப்பாடு இல்லை, துணிமணி இல்லை, நான் வேலைக்கு போறேன்? என்னால் வீட்டில் சும்மா இருக்க முடியலை. நான் வேலைக்கு போனால் அவளுக்கும் ஒரு ஒத்தாசையாக இருக்கும். அவளை கரை சேர்க்க வேண்டாமா? அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாமா? அதுக்கு நான் என்ன சேர்த்து வச்சிருக்கேன்? ஒரு மண்ணு இல்லை. வர்ற சம்பளம் எங்களுக்கு கைக்கும் வாய்க்குமே சரியாக போயிடுது. அந்த பொண்ணு கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறா. நானே அவளை மனசை மாற்றி எப்படியாவது யார் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நாளுக்கு நாள் என் உடம்பு வேற மோசமாயிட்டே போகுது. ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இல்லை. நானே அவளை நினச்சி கவலையில் இருக்கேன். நீ என்னமோ நான் தேவைக்கு அதிகமாக பணம் வச்சுக்கிட்டு வேலைக்கு போகிற மாதிரி பேசுகிற.
நான் இல்லைன்னா உன் தங்கச்சியை உன்னால் பாதுகாக்க முடியுமா? கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? அதுக்கு உனக்கு திறமை இருக்கா என்றாள் செல்வி. ஆமாம்மா, நீ பிள்ளைய பெத்துக்குவ, நான் அவளை வச்சு பாதுகாக்கிறேன். நல்லா பேசுற, உன்னை முடியலேன்னு பார்க்க வந்தா நீ நல்லா தான் பேசுற என்றாள் கங்கா. கோச்சிக்காதடி, ஒரு சேதிக்கு சொல்றேன். அப்போ நான் தானே அவளை பார்க்கணும், நான் தானே அவளை பெத்தேன், அந்த கடமை எனக்கு தானே இருக்கு. உங்களுக்கெல்லாம் என்ன, இந்தா கையை விரிச்சிட்டு போயிடுவீங்க. ஆனா பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது, இந்த பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்துறமேன்னு என்றாள் செல்வி. ஆமாம்மா, கஷ்டம். உலகத்திலேயே யாருமே படாத கஷ்டம்தான் நீ பட்டுக்கிட்டு இருக்க. அட போமா, நல்ல குடும்பம்னு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்த, வசதியான குடும்பம்னு சொன்னீங்க. அங்கே நான் எல்லாருக்கும் கொத்தடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. ரெண்டு கொழுந்தனாரு, மாமனார், மாமியார், பிள்ளைங்க, பசங்கன்னு. எனக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை, அதை பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை என்றாள் கங்கா வருத்தத்துடன். ஏன் நீ மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கியா? மற்ற ரெண்டு பேரும் எங்கே? எல்லாரும் சேர்ந்து வேலையை பகிர்ந்து பார்க்க வேண்டியது தானே என்றாள் செல்வி. ஆமாம்மா, அவங்க எல்லாம் எப்படி பார்ப்பாங்க? அவங்க எல்லாம் வசதியான குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் கையில் கொண்டு போய் கொடுத்து காஃபி குடிச்சு தான் பழக்கம். நம்ம அப்படியா? ரோட்டில் படுக்க சொன்னாலும் படுப்போம், சாப்பிட சொன்னாலும் சாப்பிடுவோம். நம்ம போய் எங்கே அதெல்லாம் பார்க்க முடியாது. சொன்னால் என் மாமியார் என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க. பரவாயில்லையா உனக்கு? அங்கிருந்து என்னை கொண்டு வந்து உன் கூட சேர்த்து வச்சு சோறு போடுவியா? நீ சும்மா இதெல்லாம் தெரியாமல் ஏதாவது பேசணும்னு பேசாதம்மா, எரிச்சலாக வருது என்றாள் கங்கா. சரி சரி, இப்போ நான் என்ன சொன்னேன்? எதுக்கு இப்போ கோபமாக பேசுகிற? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே பார்க்க வந்த, அதுக்கேற்ற மாதிரி பேசு. உன்னாலேயே எனக்கு டென்ஷன் ஆகுற மாதிரி பேசாத என்றாள் செல்வி. என்னம்மா பேசுகிற? என்னால தான் உனக்கு டென்ஷனா? நான் தான் நீ டென்ஷன் ஆகுற மாதிரி பேசுகிறேனா? ஏம்மா இப்படி அப்பட்டமாக பேசுகிற என்றாள் கங்கா. சரி விடுடி, வாய் தவறி ஏதோ சொல்லிட்டேன், அதுக்கெல்லாம் விளக்கம் கேட்ப. நீ நல்லா தான் எங்களை பார்த்துக்கிற, போதுமா என்றாள் செல்வி. ரோஜா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். இருவரும் எடுத்துக்கொண்டார்கள். ஏன் நீ குடிக்கலையா என்றாள் கங்கா. இல்லைக்கா, எனக்கு காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை, இப்போதான் கொஞ்ச நாளாக குடிக்கிறேன். அதுவும் ரெகுலராக குடிக்கிறதில்ல, எப்போவாவது குடிச்சுப்பேன் என்றாள் ரோஜா. சரி சரி, என்ன கல்யாணம்லாம் வேண்டான்னு சொல்றியா? அம்மா இருக்கிற வரைக்கும் துணைக்கு இருப்பாங்க, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை பற்றி நீ நினைக்கலையா ரோஜா? எல்லாருமே இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்க போகிறவங்க கிடையாது. அம்மாவை பற்றி நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை துளைச்சிக்காத ரோஜா. பருவத்தை இழந்தா எப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? வயசோட கல்யாணம் பண்ணிக்கணும். நானே உங்கள் மாமா கிட்ட சொல்லி ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா பார்க்கிறேன் என்றாள் கங்கா. அக்கா, உங்ககிட்ட இப்படி பேசுறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. எனக்கு கல்யாணம் பண்றதுல எல்லாம் விருப்பம் இல்லைக்கா. நான் வேலைக்கு போகிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. நானும் கல்யாணம் ஆகி போயிட்டா அவங்கள யாருக்கா பார்த்துக்குவாங்க?
என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு அம்மா தான் முக்கியம். அம்மாவுக்கு அப்புறம் எப்படி வாழணும்னு எனக்கு விதி இருக்கோ நான் அப்படி வாழ்ந்துட்டு போகிறேன். ஆனால் இந்த கல்யாண பேச்சையெல்லாம் இனிமேல் பேச வேண்டாக்கா. எனக்கு அதில் எந்த பிடிப்பும் இல்லை. நீங்கள் வசதியாக இருக்கீங்க, ஆனால் கஷ்டப்படுறீங்க. யமுனாக்கா வறுமையால் கஷ்டப்படுது, அம்மாவோ உடல் ரீதியாக கஷ்டப்படுறாங்க. அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்காமல் நல்லா சம்பாதிச்சு உங்கள் வாழ்க்கையெல்லாம் சரி பண்ணுறது தான் என் வாழ்க்கையோட குறிக்கோளாக நான் நினைக்கிறேன். இதில் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலக்கா என்றாள் ரோஜா. அப்போது நீ பெரிய மனுஷி ஆகிட்ட, எல்லா முடிவையும் நீயே எடுக்கிற அளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்ட. ஒரு அக்காவா சொல்ல வேண்டிய கடமை என்னோடது, சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உன் விருப்பம். சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் கங்கா. என்னம்மா என்னம்மா அக்கா இப்படி பேசுறாங்க, கொஞ்சம் கூட அன்பாவே பேச மாட்டேங்கிறாங்க. நான் என்னம்மா தப்பா சொன்னேன்? எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லக்கூட எனக்கு உரிமை இல்லையாம்மா? ஒரு அக்காவா அதை காதை கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க என்று வருத்தப்பட்டாள் ரோஜா. அவளை தப்பா நினைக்காத ரோஜா, அவளும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான். நான் வேலைக்கு போனப்பெல்லாம் நீ குழந்தையா இருந்த, அவ தான் உன்னைய பார்த்துக்கிட்டா. அவளை படிக்க வைக்க முடியல. அப்போ இப்போ அவ வசதியான வீட்டுக்குள்ள வாழ போனாலும் அங்கேயும் ஒரு அடிமை வாழ்க்கை தான் வாழ்றா. அந்த கோபத்தை அவளும் எங்கே தான் கொண்டு போய் காட்டுவா? அவ வாழ்க்கை சரியில்லாம போனதுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறா. அங்கே கோபத்தை காட்ட முடியல, அதான் எல்லா பக்கமும் காட்டுறா. சரி விடு, இந்த அம்மா இல்லைன்னா அவ வேறு எங்கே தான் போவா சொல்லு என்றாள் செல்வி. அதுவும் சரிதாம்மா, ஆனால் நமக்கும் உணர்வு இருக்குல்ல, அதை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க, அதுதாம்மா கஷ்டமாக இருக்கு என்றாள் ரோஜா. அவளை விடுமா, அவளாம் இப்போ பேசுகிறதா அப்போவே மறந்துடுவா. எதையும் மனசில் வச்சுக்கிற குணம் அவளுக்கு இல்லை. நம்ம பேசுறது கேட்குறவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு அவளுக்கு புரியிறதே இல்லை. எதையும் மனசில் வச்சுக்க மாட்டா. கேட்குற நமக்கு தான் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் வறுமைப்படுத்துகிற பாடு. எல்லாம் ஒரு நாளைக்கு மாறும், அவளுக்கும் புரியும். பாசம் இல்லாமல்லாம் இல்லை ரோஜா, உரிமை இருக்கிறதுனால தானே நம்ம கிட்ட பேசுகிறா. சரி சரி விடு ரோஜா, நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த, உனக்கு ஒரு காஃபி கூட போட்டு என்னால் கொடுக்க முடியலை. ஆனால் பாவம், நீ அங்கேயும் வேலை பார்த்து இங்கேயும் வந்து வேலை பார்க்குற, உனக்கு ஒரு உதவி செய்ய முடியாமல் நான் படுத்து கிடக்கிறேன் என்றாள் செல்வி. அதெல்லாம் நினச்சி கஷ்டப்படாத, எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக தெரியலை. உன் உடம்பை பாருமா, நான் இருக்கேன்லம்மா உனக்கு. எனக்கு நீ நல்லா இருந்தால் மட்டும் போதும். உடல் ரீதியாக பிரச்சனைனா நான் உன்னை சரி பண்ணிடுவேம்மா. ஆனால் மன ரீதியான பிரச்சனைக்கு நான் எப்படிம்மா மருந்து போட முடியும்? நீ இந்தாம்மா உன்னை மனசை சரியாக வச்சுக்கணும். கண்டதை யோசிக்காத, எல்லாம் ஒரு நாளைக்கு மாறக்கூடிய விஷயம் மட்டும்தான். அக்காவெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, அவங்களுக்கு நான் நல்லது பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். நீயும் என்னை நம்புமா, கொஞ்சம் டைம் கொடுமா. அவங்கள நினைச்சு வருத்தப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காதம்மா, ப்ளீஸ்மா என்றாள் ரோஜா. அட பைத்தியக்காரி, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ரோஜா? அவங்கள நினச்சி மட்டும்தான் நான் கவலைப்படுறேன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு அதிக கவலையாக இருப்பதே உன்னைய நினச்சி தாண்டி ரோஜா. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிழலை தேடி வச்சுட்டேன். கஷ்டமோ நஷ்டமோ அந்த நிழலில் நின்று அவங்க தப்பிச்சுப்பாங்க. ஆனால் உன்னைய தாண்டி நட்டாத்துல விட்டுட்டு போகிறோமோன்னு பயமாக இருக்குது. அந்த பயம்தான் ரோசா மனசில் ஒரு மாதிரி பதட்டத்தை ஏற்படுத்தி உடம்பை ரணப்படுத்துது.
நீ மட்டும் இப்போ கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொன்னா நான் துள்ளி குதிக்கிற மாதிரி எந்திரிச்சு ஓடுவேண்டி. மனசும் உடம்பும் சரியாயிடும் எனக்கு என்றாள் செல்வி. சரிம்மா, என்னால் தான் உனக்கு கஷ்டம்னு சொல்கிறேன் இல்லைம்மா, நான் யோசிக்கிறேம்மா இதை பற்றி. நம்ம இப்போ இதை பற்றி பேச வேண்டாம், அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் ரோஜா. சரிம்மா, நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசலை, ஆனால் யோசிமா ரோஜா, இந்த அம்மாவுக்காக என்றாள் செல்வி. சரிம்மா, சாப்பிட்டு படுக்கலாம், காலையில் வேலை நிறைய இருக்குது. இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பஸ் ஸ்டாப் போய் பஸ்ஸை கரெக்டான டைமுக்கு பிடிக்க முடியலை. அதனால் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிறதுனால அங்கே திட்டுறாங்கம்மா. நம்ம சீக்கிரமே தூங்கிட்டோன்னா நானும் சீக்கிரமாக இருந்துச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும், ஆஃபீஸ்க்கும் சரியான நேரத்தில் போயிடுவேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் சாப்பிட்டு உறங்கி போனார்கள். காலை விடிந்ததும் வழக்கமான தனது வேலையை செய்துவிட்டு ரோஜா ஆஃபீஸ்க்கு கிளம்பினாள். அம்மா, நான் போயிட்டு வரேன், நீ மாத்திரையெல்லாம் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்டுக்கம்மா, சாப்பாடும் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டு நல்லா தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு, நான் சாயங்காலம் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள் ரோஜா. அம்மாவிற்காக தன் முடிவை மாற்றிக்கொள்வாளா ரோஜா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. நன்றி.